சார் வணக்கம். லாரி டுடேல இருந்து ஒரு சிறப்பு நேர்காணல் சார். அஹ், சார், இப்போ மணல் லாரி சங்க சப்ஜெக்ட்ல E D ரெய்டிற்கு பிறகு மணல் லாரிகளுடைய நிலை என்ன இப்போ?
வணக்கம். லாரி டுடே வந்து மணல் லாரியுடைய கோரிக்கையை இன்னைக்கு கேட்குறீங்க, எங்க கஷ்டத்தை கேட்க வந்திருக்கீங்க. முதல் கண்ணு உங்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எங்களுடைய நிலைமை வந்து இடி ரெய்டுக்கு அப்புறம் சுத்தமாக ஐம்பத்தஞ்சாயிரம் லாரிகளும் நிறுத்தப்பட்டிருக்கு. அதாவது இடி ரெய்டு வந்த பிறகு ஸ்டாக்ல இருந்த மண்ணு விற்பனையில் இருந்தது. இப்போ அந்த மணலும் நிறுத்தப்பட்டு இப்போ மூன்று மாதங்கள் ஆகுது. இந்த மூன்று மாதத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்றதுதான் எல்லாருடைய கேள்வியும். நிறைய லாரி ஓனர் என்ன கேட்கிறாங்கன்னா, இடி ரேடு வந்துடுது, மண் இல்லை, ஏன் சங்கங்கள் கேள்வி கேட்கல கேட்கிறாங்க. இடி ரேடுன்றது எந்த காலத்திலையும் தமிழ்நாட்டுல எப்பவுமே வந்தது கிடையாது. இப்போ வந்திருக்கு. மத்திய அரசினுடைய அந்த துறை வந்து தவறு செய்யறவங்களை கண்டுபிடித்து அவர்களை தண்டிக்க வந்திருக்காங்க. அப்போ அப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் இவ்வளவு நாள் நடவடிக்கை எடுத்தா திருப்பி உடனே இது பண்ணிட்டு அது பண்ணிட்டும் ஓட்டுவாங்க. மத்திய அரசுடைய தலையீடுனால இவர்களால் மணல் ஓட்டவே முடியவில்லை. அது இல்லாத இடி ரேடுக்கு அப்புறம் ஒப்பந்ததாரர் ரேடு பண்ணது இல்லாத கலெக்டருக்கும் நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. கடந்த ஒரு இருபது நாட்கள் முன்பு கலெக்டர் எல்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட்ல போய் பதில் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கலெக்டர்ஸுக்கு அப்புறம் இப்ப பொதுப்பணித்துறை நீர்வளத்துறையும் ஆஜராக சொல்லியிருக்காங்க. இது இல்லாத எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டாக்ட் இப்ப ரெண்டு மாசமா போயிட்டு இருக்குது. அதனால நம்ம தலைவருங்க எங்க போய் அதிகாரிகளை பார்த்தாலும் எலெக்ஷனுக்கு அறிவிக்கிறதுக்கு முன்னாவது ஏதோ ஒரு விடுவோம் போவோம் சொன்னாங்க. எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்த பிறகு எந்த வேலையும் நடைபெறல. ஆகவே தற்போது கடந்த வாரத்துல வந்து பிடபிள்யூடி உடைய சீஃப் இன்ஜினியர் மாற்றப்பட்டு, அதாவது முத்தையா போய் இப்ப அசோகன் வந்திருக்காரு. அவரு சந்தித்த போது சொன்னாரு, அரசே நேரடியாக மணல் விற்பனை செய்ய இதுக்கான தனி துறை அமைக்கப்படும், அரசே இயந்திரங்களை வாடகைக்கு எடுத்தோ அரசே வாங்கியோ நேரடியா மணல் விற்பனை நடைபெறும்ன்றது இப்பொழுது இருக்கிறது. ஏற்கனவே மதுரை கோர்ட்ல இந்த உத்தரவு வந்திருந்தார். நான் கேட்டேன், நீங்க வந்து இந்த பதில வந்து சுப்ரீம் கோர்ட்ல இடிக்கு சொல்ல நீங்க வைத்துக் கொண்டிருக்கிறீங்க, அதுக்காக ரெடி பண்ண மாதிரி தெரியுதுன்னு கூட நான் கேள்வி கேட்டேன். இப்போதைய சூழ்நிலையில எதையும் சொல்ல முடியாது. ஜூன் நாலாம் தேதிக்கு மேல மணல் விற்பனை நடைபெறும் என்ற ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. ஆகவே இடி ரேடு வந்து இந்த நாலு மாதத்துல லாரி உரிமையாளர் மிக சிரமத்தில் இருக்காங்க. மணலை நம்பி நிறைய பொதுமக்கள் காத்திருக்கிறாங்க. மணல் இல்லா இல்லாதது இடி ரெய்டு தெரியாத நிறைய பேர் திருட்டு மண்ணு, கடலூர்ல இருந்து வரக்கூடிய கடல் மண்ணு, மெட்ரோல இருந்து வரக்கூடிய மண்ணு, இப்போ கர்நாடகால இருந்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் இப்போ வந்து ஃபில்டர் சாண்ட், மணலை சேறு எடுத்து கழுவி கொடுக்கறது போன்ற மணல் தான் இப்போ வந்துட்டு இருக்கு. மிக மோசமான நிலையில இருக்கு. எம்சாண்டும் தரம் இல்லை. ஆகவே மணலுக்காக காத்திருக்கிறவங்க நிறைய இருக்காங்க. ஆகவே இது சம்பந்தமா முதல்வரே நாலாம் தேதிக்கு அப்புறம் முதல்வர் சந்திச்சு உடனடியாக மணல் குவாரிகளை திறக்க வேண்டும் என்ற கோரிக்கையை லாரி சங்கம் வைக்க இருக்கிறது என்பதை தெரியப்படுத்துகிறார்.
அஹ், சார், இப்போ பொதுமக்கள் மணலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த இடி ரைடு இது இது போ- இது போற நிகழ்வுக்கு பிறகு மணல் வந்து வழக்கம் போல கிடைக்குமா, விலை குறையுமா? பொதுமக்களுடைய எதிர்பார்ப்புக்கு என்ன பதில் சார்?
அதாவது மணலுக்கு வந்து ஒரு புதிய திட்டம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதாவது அரசுக்கும் கெட்ட பேர் வரக்கூடாது, அரசே நடத்த வேண்டும். அதை எப்படி நடத்த வேண்டும்? கடந்த காலங்களில் வந்து இயந்திரங்களை பயன்படுத்தாம, அதாவது வேலூர் மாவட்டத்தில் ராணிப்பேட்டையில இயந்திரம் இல்லாத மேனுவலா அந்த ஊர் மக்களே லோட் பண்ணி டிராக்டர்ல மணல் எடுத்துட்டு வந்து விற்பனை செய்து ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் லோடு வரைக்கும் விற்கப்பட்டது. ஏன் இந்த முறையை தமிழகம் முழுவதும் கொண்டு வரக்கூடாது? அப்பொழுது அரசுக்கு கெட்ட பேரு ஏற்படாது. மணல் வந்து நேரடியாக பொதுமக்கள், அந்த ஊர் மக்களை ஆத்துல மண் எடுத்து எடுத்தாந்து கொட்டி அவர்களுடைய மேற்பார்வையில அந்தந்த ஊர் பொதுமக்களை ஆத்துல மண் எடுக்கலாம். டிராக்டர்ல எடுக்கும் போதோ மிஷின் இல்லாம மேனுவலா எடுக்கும் போது பாண்டுல வாரி கொட்டும் போது அதிக ஆழம் நோண்டப்படாது. இது போன்ற கருத்தும் இதை எப்படி விற்பனை செய்யணும், அரசு நேரடியா பண்ணும்போது எப்படி இந்த திட்டத்தை கொண்டு வரணும், எப்படி மக்களுக்கு குறைந்த விலையில மணல் கிடைக்கும் போன்ற திட்டத்தை இப்போ புதுசா வந்திருக்கிற பொறுப்பேற்றிருக்கிற சீஃப் இன்ஜினியருக்கு தகவல் சொல்லப்பட்டு அது அமைச்சருக்கு சொல்லப்பட்டு ஜூன் முதல் வாரத்திலேயே இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணி மக்களுக்கு குறைந்த விலையிலையும் நேரடியாக லாரி உரிமையாளருக்கும் அரசுக்கும் ஆண்டுக்கு இருபதுல இருந்து இருபத்தஞ்சாயிரம் கோடி வருவாய் வரக்கூடிய அளவில் இந்த திட்டத்தை செயல்படுத்த சொல்லி சொல்லி இருக்கிறோம். இருந்தாலும் முதல் வாரத்திலே ஜூன் இரண்டாவது வாரத்திலே முதல்வர் சந்திச்சு இந்த கோரிக்கை வைக்கப்படும். அதன் மூலியம் லாரி உரிமையாளருக்கும் தினமும் ஒரு லோடோ இல்ல வாரத்துல மூணு லோடோ மக்களுக்கு குறைந்துள்ள நேரடியாக எந்த பாதிப்பு இல்லாம எந்த தப்பு திருடு இல்லாம நேரடியா அரசு தனித்துறை மூலியமா மணல் வந்து சேரும். இதனால விலையும் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஓகேங்க சார். இப்போ எம் சாண்டினுடைய நிலை என்ன? அது எப்படி சகஜமா கிடைக்குமா சார்? அதுவும் விலை எப்படி இருக்கு?
அதாவது எம்சாண்ட் வந்து தொடர்ந்து நாங்க கடந்த ஆட்சியும் சரி தற்போது இருக்கக்கூடிய ஆட்சி வந்த பிறகும் எம்சாண்டுக்கான தரம் செட் பண்ண யாருமே கிடையாது. எம்சாண்ட் உற்பத்தியாளருக்கு எந்த சர்டிபிகேட்டும் கொடுக்கறது கிடையாது. எம்சாண்ட் உற்பத்தியாளருக்கு எந்த சோதனையும் கிடையாது. ரெடிமிக்ஸ்ல எந்த யாருடைய சோதனையும் கிடையாது. தயாரிக்கிறவங்களும் வந்து எல்லாரும் எம்சாண்ட் மணலை சக்கி எடுத்து அரைச்சி தண்ணி ஊத்தி கொடுத்துட்டே இருக்கான். இதனாலதான் எம்சாண்ட் தரம் இல்லை, எம்சாண்ட் தரத்தை குவாலிட்டி செக் வேணும். இந்த எம்சாண்ட் தயாரிக்கிறவங்களுக்கு அரசு இது வரைக்கும் எந்த ஒரு சட்டத்திட்டமும் உருவாக்கவில்லை. இது இல்லாதனால தரமற்ற எம்சாண்ட் வர்றதுனால கேபி பார்க் பில்டிங் கையில புட்டா விழுந்தது. அம்பத்தூர்ல இருக்கக்கூடிய ஹவுசிங் போர்டு பில்டிங் கட்டப்பட்ட நிலையிலேயே மோசமா இருக்கு. போலீஸ் குவார்டர்ஸ் சீலிங் உழுது. இது இல்லாத பாலங்கள், ரோடு எங்க போனாலும் மக்கள் கையிலேயே அந்த கலவையை புடக்கூடிய நிலைமை உருவாயிட்டு இருக்கு. இது இதை வந்து அரசு கவனத்துக்கு பல முறை கொண்டு போய் அரசு இதற்கான எந்த முயற்சி செய்யல. கேட்டா மினிஸ்டர் கெமிக்கல் ஊத்திங்க அதிகம்ன்றாங்க. எப்படி இதை எப்படி பண்ண போறான்னு தெரியல. மணல் இல்லை ஒரு பக்கம், ஒரு பக்கம் இதுவும் இல்லை. அப்ப எம்சாண்டுடைய எம்சாண்டு தான் இப்ப வேற. தமிழகத்துல எழுபது பர்சன்ட் கான்ட்ராக்டர் எல்லாம் கட்டி முடிச்சுட்டு போறவங்க தான். ஒண்ணு பிளாட் கட்டி வித்துட்டு போறவங்க, அவங்க குடியிருக்க போறதில்ல. பொதுப்பணித்துறை வேலை கட்டிட்டு அதிகாரிக்கு அலுவலகத்தை கொடுத்துட்டு போறவன், இல்லைன்னா ஸ்கூலு கட்டி விட்டுட்டு போறவன். பிளாட்டு ப்ரொமோட்டர் கான்ட்ராக்டர் பணம் வாங்கிக்கின்னு வீடை கட்டு போற அவனுக்கு இதுக்கப்புறம் இந்த பத்து வருஷம் வாழறது, இடியிறது, போறது இதை பத்தி அவனுக்கு கவலை இல்லை. அதனால கம்மியான விலையில எம்சாண்ட் கிடைக்குது, மணலோட பாதி விலையில கிடைக்குது என்பதனால இப்ப எம்சாண்ட் யூஸ் பண்றாங்க. மக்களுக்கு விழிப்புணர்ச்சி இல்லை. ஆகவே எம்சாண்டை வந்து முறைப்படுத்த வேண்டும், தரமான எம்சாண்ட் இருக்கிற கம்பெனிங்களுக்கு உருவாக்க வேண்டும். அப்பதான் மக்கள் வந்து இந்த கட்டிடங்கள் தரமா இருக்கும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இருந்தாலும் இப்போ இல்ல மணல் இல்லாததுக்கு இதுதான் லாரி உரிமையாளருக்கு தற்போது எம்சாண்ட் வச்சுதான் ஓட்டிட்டு இருக்காங்க. அதுலயும் நிறைய பதினாறு வீலு, பன்னெண்டு வீலு, பதினாறு, பதினாலு வீலு போன்ற வாகனங்கள் வந்து இந்த ஆறு சக்கர வாகனங்களோ பத்து சக்கர வாகனங்களுக்கோ தொழில் செய்ய முடியாத ஓவர்லோடு என்ற ஒரு பிரச்சனைனால அது நிறைய பிரச்சனை இருக்கு. எல்லாமே இந்த எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டாக்ட் ஜூனுக்கு அப்புறம் அதுக்கும் ஓவர்லோடு மூலியமா இது சில நடவடிக்கை எடுக்க இருக்கிறோம். கடந்த காலங்களில் ஓவர்லோடு மூலியமா இந்த எம்சாண்டை தடுத்து முறையா பண்ணணும்னு பல முயற்சி எடுத்தோம். அரசோ அமைச்சரோ அதிகாரிகளோ யாரும் அதுக்கு துணை வரல, யாருமே அதுக்கு ஆதரவா வரல. ஆனா விபத்து மட்டும் தமிழகத்துல தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளாக தொடர்ந்து விபத்துல முதல் இடத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. இதுக்காக அரசு எந்த நடவடிக்கை எடுக்கல. கேரளாக்கு கனிமங்கள் ஈஸியா கடத்தப்படுது.
கோயம்புத்தூர் வழியா கேரளாக்கு போகுது, கர்நாடகா ஓசூர் வழியா பெங்களூருக்கு கனிமங்கள் கடத்தப்படுது. ஆனால் நம்மளுக்கு தேவையான மணல் ஆந்திரால நிறைய இருக்கு. அதை எடுத்துட்டு வரணும்னா வண்டியை பிடிச்சி பல வழக்குகள் போடப்படுது. ஆகவே மலேசியா மண்ணை எடுத்தாந்து கொடுக்கறதுனால அரசு தான் விற்பனை செய்யுன்னு சொல்லுது. மலேசியா மண் எடுத்தாந்து இங்க விற்கிறதுனால இங்க இருக்கிற நீர் ஆதாரம் பாதிக்க போதா இல்ல, இங்க இருக்கிற கனிமங்கள் திருடு போதா இல்ல. ஏன் இதை அரசு எடுக்கணும்? ஒரு தனி நிறுவனத்துக்கு கொடுத்தா அது வந்து எங்க இறங்கி அதன் மூலியம் நல்ல பொருள் மணல் கிடைக்கும். ஆகவே இந்த எம்சாண்ட்லயும் இப்போது நிலையில ஓடிட்டு இருக்குது. அதுலயும் ஒரு மாற்றம் கொண்டு வந்து அரசு ஒரு நல்ல முடிவெடுக்கணும் என்றதுதான் எங்களுடைய கோரிக்கை.
ஆ, சார், இப்போ லாரி உரிமையாளர்கள் என்னென்ன விதத்துல பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க? இப்போ உடனடியா எதை சரி செய்யணும்?
அதாவது லாரி உரிமையாளரை விட ஓட்டுநர் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கான். எப்படின்னா அவன் ஓனர் வந்து ஓனர் வந்து லாரியில ஓவர்லோடு ஏத்திட்டா டிரைவருடைய பயம் வந்துடுது. இவன் டிரைவர் வந்து வழியில போலீஸை கண்டா பயப்பட வேண்டியது இருக்கு, ஆர்டிஓ கண்டா பயப்பட வேண்டியது இருக்கு, விபத்து ஏற்பட்டா இன்சூரன்ஸ் கிடைக்கிறது இல்ல. இந்த மாதிரி மன உளைச்சல். அதனால லாரி ஓட்டுநருக்கும் கஷ்டம், ஓட்டுநருக்கும் கஷ்டம், உரிமையாளர் கஷ்டம். இதுக்கெல்லாம் வந்து ஒரே மாத்திரை, ஒரு படத்துல வர ஜோக் மாதிரி ஒரே மாத்திரைன்னா ஓவர்லோடு இல்லாம லாரிகளை இயக்கு இயக்குனா கண்டிப்பா எந்த யாரை கண்டு பயப்படுது. ஏன் காவல்துறை லாரி ஓனர் நிறுத்துறா? ஓவர்லோடு ஒண்ணுத்துக்கு தான் நிறுத்துறான், அதுக்கப்புறம் வேற கேஸ் போடுறான். இருந்தாலும் ஓவர்லோடு ஒண்ணு இல்லைன்னா தைரியமா நிறுத்தி பேச முடியும். அது ஒண்ணு. ரெண்டாவது, ஆன்லைன் அபராதம் போடப்படுது. இதை வந்து அரசு முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போக போறோம். எங்கேயுமே லாரிகளை வழியில சிக்னல் வயலேஷன்னா தான் நிறுத்தணும். சிக்னல் முடிச்ச உடனே போலீஸ் நிக்கணும். வயலேஷன் நீ நிக்காத விட்டு அது கூட இப்ப கேமரா வந்துருச்சு. அப்போ வண்டி ஆர்சி ரெக்கார்ட்ஸ் இல்லாத வரான்னா அதுக்கும் இப்போ வாகன்ல வந்துச்சு, நீங்க நம்பர் போட்டு பாத்துக்கலாம், வேற இன்சூரன்ஸுக்கும் பாத்துக்கலாம், டாக்ஸுக்கும் பாத்துக்கலாம். அப்ப எதற்காக வண்டியை அங்கங்கே ஒரு வண்டி மாதவ மணலியில கிளம்புனா செங்கல்பட்டு வரத்துல பத்து இடத்துல நிறுத்தப்படும். ஒரு ஒரு செக் போஸ்ட் ஒரு ஒரு டோல்கேட்டான போலீஸ் நின்று வா பேப்பர் இருக்கா. இது முதல் தடுக்கப்பட வேண்டும். காவல்துறை வாகனங்களை நிறுத்துவது, அதாவது இதை வந்து முதல்வரை சந்திக்கும் போது என்ன சொல்ல போறோம்னா, ஒரு ஒரு வாகனமும் ஒரு ஒரு ஓட்டுநரோ ஒரு ஒரு பைக்கோ ஐநூறு ரூபா ஃபைன் கட்டுறோம்னா இந்த அரசுக்கு ஏற்படக்கூடிய கெட்ட பேருன்னு தான் சொல்றேன். ஏன்னா நீங்க சலான் பணம் வருதுன்னு நினைக்கிறீங்க, ஆனா கூடுதலா மாமூலும் அவன் வசூல் பண்றான். அப்போ லஞ்சமும் வசூல் செய்யப்படுது, அதுவும் அரசு மீது தான் போவோம். அரசு கட்டக்கூடிய ஃபைனல்லையும் அவனுக்கு அரசு மீது தான் கெட்ட பேர். ஆகவே வாகனங்களை வழியில நிறுத்தி செக் பண்ணது நிறுத்தணும். இது இந்த ஒரு பிரச்சனையை முதல் தீர்க்க வேண்டும். ஓவர்லோடு வந்து அமைச்சர் சப்போர்ட்டே பண்ணல. அதாவது எப்படி இந்த ஆன்லைன் ரம்மிக்கு சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றினப்போ சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றினப்போ என்ன பண்ணாரு கவர்னர்? ஆன்லைன் ரம்மி பண்றவங்களை கூப்பிட்டு பேசுறாரு. அது மாதிரி நாங்கெல்லாம் போய் அமைச்சர்கிட்ட ஓவர்லோடு ஓட்டக்கூடாது தடுக்கணும்னு சொன்னப்போ அமைச்சர் சொல்றா ஓவர்லோடு ஓட்டுறவங்களாம் வந்து என்ன கான்ட்ராக்ட் பார்த்தாங்கன்றார். அப்ப எப்படி அதே நல்லதா? ஆகவே ஓவர்லோடுனால விபத்தே அவ்வளவு நடக்கலன்னு ஒரு அதிகாரி சொல்றார். லாரி ஓவர்லோடுனால நடக்கல, டூ வீலர் தான். அப்போ அதிகாரிகளும் இதுல இருக்காங்க, அதிகாரிகள் அமைச்சரும் யாருமே சப்போர்ட் பண்ணல. அதனால இப்போ இப்போ எடுக்கக்கூடிய திட்டம் வந்து ஜூலை ஒன்னாம் தேதியிலிருந்து வண்டிக்கு மேல எக்ஸ்ட்ரா ரீப்பர் இருக்கிறத இருக்கிற வண்டியை முதல் ஃபைன் போடணும். எக்ஸ்ட்ரா ரீப்பர் இருந்து வச்சு கோபுரமா போடுற வண்டியை மாமூல் வாங்கக்கூடாது. அதே மாதிரி டிவிஎஸ், டாடா, லைலாண்டு, பாரத் பென்ஸ்ல எக்ஸ்ட்ரா ரீப்பர் வச்ச வண்டிங்களுக்கு வந்து சர்வீஸோ வாரண்டி கொடுக்கக்கூடாது, அவர்களை உள்ள விடக்கூடாது. இன்சூரன்ஸ்லயும் போய் பேசிட்டு இருக்கோம். இப்படி நாலு நிறுவனத்தில் பேசியிருக்கோம். பாடி மட்டும் ஒரு டுவெல் டன் வண்டியில, ஒரு பன்னெண்டு வண்டியில பாடி மட்டும் போட்டாவே இருபது டன் ஓவர். இதுக்கப்புறம் ரீப்பர் வச்சு அவங்க போடுறாங்க. பதினாறு சக்கர வாகனத்துல முப்பது டன் ஓவர் போடலாம், பாடி மட்டும் போட்டாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில இவர்கள் இதுக்கு மேல ஒரு ஒரு அடி எக்ஸ்ட்ரா பலகை பத்த வச்சு அதுக்கு மேல கோபுரமும் போட்டு வராங்க. இதெல்லாம் முதல் படிப்படியா அந்த ஓவர்லோட தடுக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கை. இந்த ஓவர்லோடு, காவல்துறை இந்த மாதிரியான பிரச்சனைகளை உடனே தடுக்க வேண்டும். ஏற்கனவே டிரைவர்களுக்கான ஒரு வந்தது ஹிட் அண்ட் ரன், அது வந்து இப்போ நிறுத்தப்பட்டிருக்கு. அதே அதே வந்து மீண்டும் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலோ புதிய அரசு வந்தாலோ அதை அடியோடு ரத்து செய்ய வேண்டும் போன்ற கோரிக்கைகள் இருக்கு. இதை சரி செஞ்சுட்டா போதும். ஓவர்லோடு ஒண்ணு இல்லைன்னா அந்த வண்டி டெல்லி வரைக்கும் போய் வருது. நம்ம வண்டிங்க மூட்டைப்பாடி வண்டிங்கெல்லாம் போகுது. ஏன் போறா? இத்தனை ஸ்டேட்டை தாண்டி போறாங்க. அது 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 எதனாலன்னா அவன் தப்பு எதுவும் இல்லை, கரெக்டா இருக்கு. அது மாதிரி நீங்க கரெக்டா பாடி மட்டும் போட்டு ஓட்டுவீங்க, ஓவர் ஓட்ட மாட்டேன்னு ஏதாவது ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா இந்த தொழில் செய்யறதுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி மணல் வரணும், அதே மாதிரி எம்சாண்டு முறைப்படுத்தணும். இந்த மாதிரி கோரிக்கைகள் எல்லாம் வந்து அரசு ஒரு குழு அமைத்து போக்குவரத்து அமைச்சர் மூலியம் இதெல்லாம் தீர்வு ஏற்பட்டா இந்த தொழில் வந்து சிறப்பா இருக்கும் என்பதுதான் லாரி உரிமையாளருடைய தொடர் கோரிக்கை. டாக்ஸ் ஏற்றப்பட்டது, அது குறைக்கவே இல்லை. அது குறைக்கிறேன்னாங்க, அப்படியே அது கடந்து போயிடுச்சு. இப்போ ஒரு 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 ஃபைன் வருது, அது கடந்து போயிடுது. அதை கே கேட்டு முடிக்கிறதுக்குள்ளேயும் போயிட்டு இருக்கு. அது மாதிரி இப்போ வந்து எல்லாத்துலயும் வந்து அந்த முறை வரும்போதுதான் லாரி உரிமையாளர் பேசுறாங்க, அதுக்கப்புறம் அதை பத்தி மறந்துடுறாங்க. ஆகவே இதை தொடர் போராட்டமாக இந்த ஓவர்லோடுலயும் இந்த அரசு எடுத்துட்டு வந்த இந்த எம்சாண்ட் முறைப்படுத்துறதும் தொடர்ந்து இதற்காக போராட்டம் நடத்தி முறைப்படுத்தினா இது வந்து வரும். அதே நேரத்தில் அரசு டோல்கேட்ல வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் டோல்கேட் எடுக்கப்படும்ன்றாங்க. அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஏன்னா சொல்லியிருக்காங்க. டீசல் விலை குறைக்கப்படும்ன்றாங்க. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலோ அரசு புதிய அரசு வந்தாலோ எங்களுடைய சவுத் இந்தியா மோட்டார் டிரான்ஸ்போர்ட், மாநில லாரி சங்கம், ஆல் இந்தியா மோட்டார் டிரான்ஸ்போர்ட் கூட நாங்கள் ஒத்துழைச்சு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்ற நாங்கள் எப்போ ஒத்துழைக்க தயாராக இருக்கோம் என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்தும்.
நன்றி, வணக்கம்.
Thank you, thank you.
நன்றி sir. Thank you sir.